Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா, குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய நல்ல மொறுமொறுப்பான உளுந்த வடை தாங்க. ரெண்டு வகையான வடை செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேங்க. இந்த உளுந்து வந்து கால் கிலோ அளவு இருக்கும். இந்த கால் கிலோ உளுந்தை வந்து முதல்ல ரெண்டு தடவை தண்ணியில் நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு அதுக்கப்புறமா தேவைக்கேற்ற அளவு தண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரம் வந்து இந்த உளுந்தை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இன்றைக்கி உளுந்தை வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே ஊற வச்சிட போகிறேங்க. அப்போ வந்து நமக்கு தண்ணி சில்லுன்னு ஆகிடுச்சுன்னா அந்த தண்ணியவே எடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுக்கிறேன். இதையும் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பச்சரிசி சேர்த்து அரைக்கும் போது வடை வந்து நல்லா முருகலாக வரும். நான் இன்றைக்கி பச்சரிசி உளுத்து ரெண்டையும் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாதி மாவோட பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகாய், அதோட பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா தேவைக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு இந்த மாவு வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு எல்லா பக்கமும் கலங்குற அளவுக்கு நல்லா கைகளால் கலந்து விட்டுட்டு எண்ணெயை சூடாக்கி நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த வடை வந்து முருகலாக வர்றதுக்கு அப்படியே ஒரு தடவை பொரிச்சு எடுக்கிறதுக்கு பதிலாக லேசாக ப்ரௌன் கலர் ஆனதும் பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஒரு தடவை அதே சூடான எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா நமக்கு நல்ல மொறுமொறுப்பான வடை கிடைக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் போடுறேன். இதை வந்து ரெண்டு பக்கமும் லேசாக ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். எடுத்து வெளியே வச்சுட்டு அடுத்த பேட்ச் வந்து போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு பக்கம் திருப்பி போடுறேங்க. திருப்பி போட்டுட்டு இதை வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இதையும் வெளியே எடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வடையை திரும்பவும் ஒரு தடவை இந்த சூடான எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது வடை வந்து ரொம்பவுமே நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மொறுமொறுப்பான வடை கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு தடவை போட்டு எடுத்தோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு மொறுமொறுப்பான உளுந்த வடை ரெடி. இன்னொரு பாதி மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, அதோட ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் குருமிளகு, பாதி வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது வடை வந்து ரொம்பவுமே மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகள் வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரும்போது நம்ம குழந்தைகளுக்கு வந்து கீரை சேர்த்துருக்கோங்கிறது தெரியாது, நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம சூடான எண்ணெயில் இதையும் நம்ம எப்பவும் போல் தட்டி போட்டுடலாங்க. சாதாரணமாக போட்டு எடுக்கிறத விட இந்த கீரை சேர்த்தும் போது நமக்கு நல்ல மொறுமொறுப்பான டேஸ்ட்டான ஒரு உளுந்த வடை வந்து ரெடி. நீங்களும் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.